ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம அஞ்சு வகையான பயிர் சேர்த்து பயிர் காரக்குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பயிர் குழம்பு கூட சூடான சாதம் சேர்த்து ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது இந்த கிளைமேட்டுக்கெல்லாம் ரொம்பவே கம்ஃபர்ட் ஃபுட்டாக கூட இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி அஞ்சு வகையான பயிர் எடுத்துருக்குறேங்க. எல்லாமே ஒரே அளவுக்கு எடுத்திருக்கேன். பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, மொச்சப்பயிறு, கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், இந்த அஞ்சுமே ஈக்குவலாக எடுத்துருக்குறேங்க. இதை வந்து ஒரு ஓவர் நைட் ஊற வச்சுட்டு நீங்கள் இதை நல்லா கழுவிட்டு அடுத்த நாள் வந்து நீங்கள் குக்கரில் சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாங்க. காரக்குழம்பு செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. காரக்குழம்புக்கு எப்பவுமே பூண்டு சேர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளியும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா தக்காளி வந்து குழஞ்சி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாமே சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலா வந்து இந்த அளவுக்கு நல்லா திக்காய் கொதிச்சு வர வரைக்கும் நல்லா வேகட்டும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மசாலா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. குழம்பு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பயிர் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம பயிர் வேக வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம பயிர் எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் இறக்கிடுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா கொஞ்சம் திக்காய் வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. இன்னும் வேணால் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சு இறக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு குழம்போட கன்சிஸ்டன்சி இருந்ததுன்னா நமக்கு காரக்குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இவ்வளோ தாங்க நமக்கு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பயிர் காரக்குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த காரக்குழம்போட சூடான சாதத்தில் இந்த காரக்குழம்பு சேர்த்துட்டு ஒரு பொரியல் வச்சு அப்பளம் நொறுக்கி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் நான்வெஜ் எடுக்காதப்ப இந்த மாதிரி காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க.